அரசாங்கத்தால் உயிரை திருப்பி தர முடியுமா இது ஒரு வண்டி இதை நடத்துறதுக்கு ஒரு அரசாங்கம் கன்னியாகுரி நகராட்சி துப்ப வேண்டிய நகராட்சி டோர் டோர் தூக்கு தூக்கு நீ தூக்கு கீழே தூக்கு இது வந்து பறையப்ப வண்டி தூக்கு

ஒரு ஏதாவது ஒரு அவசர காலம் நீ தவறி கீழே வந்துட்டேன் உன் குடும்பத்துக்கு யார் பொறுப்பு ஆ இந்த அரசாங்கத்தால் உயிரை திருப்பி தர முடியுமா ஆ இது ஒரு வண்டி இதை வச்சு நடத்துறதுக்கு பேர் ஒரு அரசாங்கம் கன்னியாகுமரி நகராட்சி காரி துப்ப வேண்டிய நகராட்சி இந்த டோர் தரோமக்கா டோர் லேசாக தூக்கு தூக்கு நீ தூக்கு கீழே தூக்கு இது வந்து பொறையப்பாண்டி தூக்கு தூக்கு மேல அந்த பக்கம் தூக்கு தூக்குடா ஆ ரைட் கன்னியாகுமரி நகராட்சியில் திமுக